இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Power of Power of Word of God மினிஸ்ட்ரீஸ்லேருந்து Isaac Raghunath. ஒரு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து வாழ்கின்ற ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் அவன் விசுவாசத்தில் மாத்திரமல்ல, தான் யார் என்பதை உணர்ந்து அதை செயல்படுத்துகிறவனாக நிச்சயமாக இருக்க வேண்டும். இப்பொழுது அநேகர் கிறிஸ்தவர்கள் தான் யார், கிறிஸ்துவுடன் கூட அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பது முற்றிலுமாக உணராமல் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்கள் உலகத்தில் உள்ள ஒரு மனுஷன், இயேசுவை அறியாத மனுஷனுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும் அவர்களுக்கும் உண்டாகிறது. போராட்டங்களிலே வாழ்கிறார்கள். அவர்கள் வெறுத்தும் போய்விடுகிறார்கள். மிகவும் கடினமான ஒரு வாழ்க்கையிலே அவர் வாழ்கிறார்கள். கிறிஸ்துவுடன் கூட, இயேசு கிறிஸ்துவுடன் கூட தன் நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் சரியாக தெரிந்து கொண்டால் அவர்கள் பரிசுத்த வேதாகமத்தின் ரகசிய ஆழங்களை எல்லாம் புரிந்து கொண்டவர்களாக, ஆவியின் வெளிப்பாட்டை சரியானபடி அவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் என்றால், எழுதியிருக்கிற வேத வசனங்கள் அவர்களை ஒரு மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும், மாற்றும். இந்த பூமியிலே அவருடைய வாழ்க்கை பரலோக வாழ்க்கையாக மாறும். இதற்கு மிக முக்கியமானது நம்முடைய வாயின் வார்த்தைகள். நம்முடைய வாயின் வார்த்தைகள் சரியானதாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக சரியானதாக இருக்கும். இந்த உலகம் விழுந்து போன ஒரு உலகம். எதிரியான சாத்தான் ஆதாம் ஏவாளை வஞ்சித்து இந்த பூமியை அடிமைப்படுத்தி அவனுடைய ஆளுகைக்குள் கொண்டு வந்தான். பிரபஞ்சத்தை உருவாக்கின பிதாவான தேவன் தன்னுடைய குமாரனான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே மனுஷனாக அனுப்பி சிலுவையிலே குற்றமற்ற, பாவம் இல்லாத, பாவம் அறியாத இயேசு கிறிஸ்து தன் இரத்தத்தை சிந்தி இழந்து போன மனுஷனுடைய அதிகாரத்தை மீட்டு அவர் உண்மையான இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாக மட்டுமல்ல, இந்த பூமியின் அதிபதியாக மாறிவிட்டார். இதுதான் உண்மை.
இப்பொழுது ஜீவனுக்கும் மரணத்துக்கும் அதிபதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆனால் இந்த உண்மையை சரியானபடி புரிந்து கொள்ளாத மனிதர்கள், தெரியாத மனிதர்களிடத்திலே சாத்தான் பல உருவங்களாக, பல விக்கிரகங்களாக தன்னை ஒரு கடவுளாக, பொய்யாக தன்னை முன்னிறுத்தி அவன் வஞ்சித்து ஏமாற்றி அவர்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அதனால் ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய அதிகாரம் இயேசு கிறிஸ்துவுடனே கூட தன்னுடைய நிலைப்பாடு தெரியவில்லை என்றால் அவன் கிறிஸ்தவனாய் வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லாதவன். பல போராட்டங்கள், சரீரத்தில் பல வியாதிகள், மன உளைச்சல்கள், சமாதான கேடுகள், கஷ்டங்கள், வியாதிகள், தரித்திரங்கள், இவைகளெல்லாம் சராசரி மனுஷனுக்கு உண்டு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனுஷனுக்கு இப்படி எதிர்ப்பது, நேரிடுவது சகஜம். ஆனால் அதை எதிர்ப்பதற்கு அரண் தேவை. ஒரு ரட்சிப்பை பெற்ற இயேசு கிறிஸ்துவனுடைய விசுவாசிக்கு கண்களுக்கு தெரியாத மிகப்பெரிய கோட்டை, அரண் உண்டு, பாதுகாவல் உண்டு. அதை அவன் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் ஒரு தோற்றுப்போன மனிதனாக, போராடுகிற மனிதனாக மாறிவிடுகிறான். இந்த மனநிலையை, இந்த இருதயத்தின் நிலையை மாற்றுவதற்கு மனிதர்கள் அல்ல, என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவினுடைய வேத வசனம், வார்த்தைகள், சத்தியங்கள் உண்மையானவை. அவைகளை அவன் சரியாக பரிசுத்தாவியான ஒரு உதவியோடு புரிந்து கொண்டு விட்டான் என்றால் அவனுடைய நிலை மாறிவிடும். தன் நிலையை மாற்றுவதற்கு ஒரு கிறிஸ்தவன் தன் வாயிலிருந்து அறிக்கையிடுவது மிக முக்கியம். ஒரு யுத்த களத்தில் முதலாவது நிற்கின்ற, முன்னிலை எதிர்க்கின்ற போராளிகள், ஒரு அரண் போன்ற மிக மிக பலசாலிகள் ஒரு யுத்த களத்தில் தேவை. எதிரிகள் உள் புக முடியாதபடி எதிர்த்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய, மிக வல்லமையான, மிக சக்தி வாய்ந்த படையை ஒரு யுத்த களத்தில் முன்னிறுத்துவார்கள். இதற்கு ஆங்கிலத்தில் சாலிட் ஃப்ரண்ட் பேரியர் என்று பெயர்.
அப்படிப்பட்ட ஒரு எதிரியான சாத்தான், அவனுடைய சேனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே உள்புக உள்புக முடியாதபடி தடுத்து நிறுத்துவதற்கு நமக்கும் சரியான பலமான கோட்டை படை முன் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து அவர்தான் அரணான கோட்டை. அவருடைய வார்த்தையை நாம் சரியாக உபயோகித்தால் இந்த கோட்டையை எதிரியானவன் தகர்க்க முடியாது, நெருங்கக்கூட முடியாது. அறிக்கை மிக மிக முக்கியம்.